திருவாசகத்துக்கு உருகாதார் ஒரு வாசகத்துக்கும் உருகார். Om Namashivaya. இன்னைக்கு பதிவுல திருவாசகம் போற்றி திருவகவல் பாடலோட பொருள் விளக்கத்தை பத்தி தான் பார்க்க போறோம். புலிமுலை புல்வாய்க்கு அருளினை போற்றி. தாயை இழந்த மான் கன்றுக்கு புலி ஒன்று தன் முளைப்பாலை ஊட்டுமாறு அருளியவனே உன்னை போற்றுகின்றேன். முன்னொரு காலத்துல பாண்டிய நாட்டுல இருந்த கடம்பவனத்தின் ஒரு பகுதியில புலிகள் நிறைய வாழ்ந்து வருது. அதனால மான் கூட்டம் அழிய தொடங்குது. கடைசில ஒரு கருவுற்ற பெண் மான் மட்டும் வாழ்ந்து வருது. அது ஒரு நாள் கன்றையும் ஈன்றிடுது. தன் குட்டியோட தண்ணி குடிக்க போகுது. அப்போ குட்டி மான ஒரு புதரோட மறைவுல விட்டுட்டு தண்ணி குடிக்க தாய்மான் போறப்போ வேடன் ஒருவன் அம்பெய்திடுறான். சாகர தருவாயில அந்த தாய்மான் நினைக்குது, தன்னோட குட்டி இனிமே யாரும் இல்லாம திக்கட்டு நிக்குமே அப்படின்னு மனசு வருத்தத்தோட உயிரை விடுது. அந்த குட்டி மான் பசியால வாடுது. அதோட நிலைமைய பார்த்த கருணை கடலாகிய இறைவன் உமாதேவியோட அங்கு எழுந்தருள்றாரு. அந்த காட்டுல இருந்த பெண் புலிய அந்த குட்டி மானுக்கு பாலூட்டுற மாதிரி இறைவன் ஏவி விடுறாரு. புலியும் அவ்வாறே சென்று மான்குட்டிக்கு தினமும் பாலூட்டி வளர்த்தும் வருது. இப்படி தாயை இழந்த மான்குட்டிக்கு ஒரு பெண் புலி மூலமா பசியாற்றி அருளியதைத்தான் மாணிக்கவாசகர் புலிமுலை புல்வாய்க்கு அருளியது அப்படின்னு அவ்வளவு அழகா பாடியிருக்காரு. அடுத்து அலைக்கடல் மீமிசை நடந்தாய் போற்றி. மீமிசை அப்படின்னா மேல. பேரூழி காலத்துல அலை வீசும் பெருங்கடல் எல்லாம் ஒடுங்கினப்போ கூட அந்த வெள்ளத்தின் மேல் நின்று இயங்கியவனே உன்னை போற்றுகின்றேன். இதைத்தான் அலைக்கடல் மீமிசை நடந்தாய் போற்றி அப்படின்னு பாடுறாரு. கருங்குருவிக்கு அன்று அருளினை போற்றி. கருங்குருவி அப்படிங்கிறது கரிய நிறமும் நீண்ட வாலும் கொண்டு இருக்கும். முற்பிறவில வலிமை மிக்கவனாயிருந்த ஒருத்தன் அவன் செஞ்ச பாவத்தால இந்த பிறப்புல ஒரு கருங்குருவியா பிறக்கிறான். காக்கா, கழுகு, பருந்து இந்த மாதிரி வலிமை மிக்க பறவைகள் எல்லாம் இந்த கருங்குருவிய கொத்துது.
அதனால அந்த கருங்குருவி பயந்து போய் ஒரு காட்டுல போய் மரக்கிளையில பயந்து ஒடுங்கி போய் உக்காந்துக்குது. அப்போ அந்த வழியா ஒரு சிவனடியார் வர்றாரு. அவரு தளம், தீர்த்தம், மூர்த்தம் ஆகிய மூன்றிலும் சிறந்தது மதுரை. அங்கு கோயில் கொண்டிருக்கும் சொக்கநாதர் தலை சிறந்தவர். அவர்தம் பக்தர்களுக்கு இம்மையிலும் மறுமையிலும் நற்கதி அளிப்பார் அப்படின்னு மதுரையையும் சொக்கநாதரையும் புகழ்ந்து பாடிக்கிட்டே போறாரு. யாரா இருந்தாலும் அவர்கிட்ட போய் வணங்குனா அவங்க துன்பத்தை போக்கி அருள் செய்வாரு சோமசுந்தர கடவுள் அப்படிங்கறத அந்த குருவி தெரிஞ்சுக்குது. உடனே மதுரையை நோக்கி பறக்குது. 3 நாள் முறைப்படி வழிபடுது. இறைவன் அந்த பறவையை பார்த்து மிருத்யுஞ்சயம் அப்படின்ற ஞான மந்திரத்தை உபதேசிக்கிறார். ஓம் திரியம்பகம் யஜாமகே சுகந்திம் புஷ்டிவர்த்தனம் ஊர்வாருகமிவ பந்தனாத் மிருத்யோர் முக்ஷிய மாமிருத்தாத். இந்த மந்திரத்தை உபதேசிக்கிறார். அந்த மந்திரத்தை கூறி துதித்த கருங்குருவி மற்ற பறவையால ஏற்படுற தீங்கு நீங்கணும் அப்படின்னு இறைவனை வேண்டுது. வேண்டி வலியன் என்ற வலிமை மிகுந்த பறவையா மாறி சிவபெருமானோடையே மதுரையில தங்கிருது. இதத்தான் கருங்குருவிக்கு அன்று அருளினை போற்றி அப்படின்னு பாடுறார். இரும்புலன் புலர இசைந்தனை போற்றி. இரும்புலன் புலர அப்படின்னா வலிமையான ஐம்புலன்கள் அழிய அப்படின்னு அர்த்தம். அதாவது வலிமையுடைய ஐம்புலன்களின் ஆசையும் அழியும் வண்ணம் என் உள்ளத்தில் வந்து பொருந்தியவனே உன்னை போற்றுகின்றேன். இதைத்தான் இரும்புலன் புலர இசைந்தனை போற்றி அப்படின்னு பாடுறாரு. குருவோட திருவருள் நம்ம கிட்ட இருக்கிற வரை இந்த ஐந்து புலன்களும் கட்டுப்பட்டு இருக்கும். ஆனா எல்லா நேரங்களிலும் அது அதோட போக்குலதான் போய்கிட்டே இருக்கும். இந்த ஐம்புலன்களையும் அடக்கி ஆள்றதுல பல பல பிரச்சனைகளும் வரும். எப்படின்னா, ஒன்னு அடக்கினா இன்னொன்னு எழுந்து நிற்கும், அதை அடக்கினா இன்னொன்னு, இப்படி இது ஒவ்வொன்னா போய்கிட்டே இருக்கும். இதுக்கு எப்பதான் விடிவு காலம் வரும் அப்படின்னு நினைச்ச மாணிக்க வாசகருக்கு குரு தரிசனம் கிடைச்ச உடனே இந்த புலன்கள் எல்லாம் அடங்கி ஒடுங்கி அவர் விரும்பியபடியே அவர் வழியே வருது. இதைத்தான் நன்புலன் அப்படின்னு கூட ஒரு இடத்துல சொல்லியிருப்பார். இதே கருத்தைத்தான் இங்கேயும் சொல்றார். இப்படி ஐம்புலன்கள் எல்லாம் நன்புலன் ஆகிறதுக்கு நான் காரணம் இல்ல, எனக்கு எதிரே உட்கார்ந்துட்டு இருக்க இந்த குருவோட திருவருள் தான் காரணம் அப்படிங்கிறதத்தான் மாணிக்க வாசகர் இரும்புலன் புலர இசைந்தனை போற்றி அப்படின்னு அவ்வளவு அழகா பாடியிருக்காரு.
படி உற பயின்ற பாவக போற்றி. பாகவன் அப்படின்னா தூய்மையானவன். படி உற பயின்ற அப்படின்னா மண் உலகத்துக்கு வந்து தங்குறது இறைவன் அடியவர்களை ஆட்கொள்ளணும் அப்படிங்கிறதுக்கு தான். இறைவன் ஒரு குருவா உருவம் எடுப்பாரு, ஒரு தாய் பன்றியா வருவாரு, ஒரு கூலியாளா வருவாரு, சிவனடியாரா வருவார். இப்படி பல பல வடிவம் தாங்கி பூமிக்கு வந்து தங்கினாலும் தூய்மையை இழக்காதவனே அப்படின்னு பாடுறாரு. இதத்தான் படிவுற பயின்ற பாவக போற்றி அப்படின்னு அவ்வளவு அழகா பாடியிருக்காரு. அடியோடு நடுயீறு ஆனாய் போற்றி. எல்லா உலகங்களுக்கும் முதலும் நடுவும் இறுதியும் ஆனவனே உன்னை போற்றுகின்றேன். இதத்தான் அடியோடு நடியீறு ஆனாய் போற்றி அப்படின்னு அவ்வளவு அழகா பாடியிருக்காரு. நாளை அடுத்த பதிவில் பார்ப்போம். Om Namashivaya.